கொஞ்ச hey, காலக்கு hmm? <esh sitzt last word>

போனால் போதுன்னு விட்ட வாய்க்கொழுப்பு ஜாஸ்தியா இருக்கே இப்பவே உன்னைய உங்க அப்படியே வீட்ட விட்டு அத்தை அத்தை மூத்த மருமகளை விரட்ட மாதிரி என்னைய விரட்டுனாதி கத்த ஏதோ உங்க நல்லதுக்கு சொன்ன இனிமே உங்களுக்கு வயிற்று வலி வந்து செத்தாலும் சரி நெஞ்சு வலி வந்து செத்தாலும் சரி நான் வாய் திறக்கவே மாட்டேன் என்ன மன்னிச்சிடுங்க த என்ன மன்னிச்சிடுங்க பாருங்க கூடாது கேண்டு போய் வேலையை பாரு ஒன்னை பாம்புன்னு நினைச்சு அடிக்கவும் முடியல

ஏமா நான் தான் கோபத்துல சொன்னா நீ வீட்டு விட்டு போறதா இது வீடு இல்லையா ஏமா இந்த வயசான காலத்துல எனக்கு தொந்தரவு குடுக்குற நான் வேணா கால பிடிக்கிற வீட்டுக்கு வாமானு அவ தனி குடுத்தன்தான் கோவன்னு ஒத்த காலை நிக்கிறாளா உங்க மூத்த மகன்தான் சொன்னாரு நீங்க நான் சொல்றபடி செஞ்சீங்கனா அட்டாடி அட்டாடி ராஜலட்சுமி எவ்வளவு நல்லவ இந்த திமுறை புடிச்சு கீதாவுக்கு இவ்வளவு கூடாதுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க

வாங்கென்ற நான் Coalition. கிவாதற்றால��는 அ மாrishna CPA palace yhteர consonடிம் ந blueprintேர்展Then. அத savaPaul சாச dziękiạn añ frånbas தேரத்தைத்தில் bitchesdidzcz ப fluffy. என்னில் கoysுரியனே தேரியelyn buscar அப்பிருந் தெய்திக்குகிbstன்ன குற Pardon master and mother. 모양WANய் siis Estáke நல்லாருங்க suppers CSP. sharfikIP. perishuldigung. நான் அjęவும்பம் பறற

அத்த சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிடா தாளி நினைக்க வேண்டாம் குங்குமம் இருக்க வேண்டாம் பட்டு புடவ கடிக்க வேண்டாம் பூ வச்சிக்க ஏன்டி இப்படி அபிசேகனமா பேசுற தாளி குங்குமம் பூன்னு பேசுறது அபிசகனுமா விழுங்க அத்த விழுங்க உம் நல்லா இருந்து சுமந்திர இரு 25 வருஷமா கும்பிட வேண்டியதே ஒரே நாள்ல குபுட்டலாம் பாக்குறியா? ஏந்திரி ஏந்திரி. ஏந்திரிக்க முடியலீங்க எடுப்பு புடிச்சி தூக்கி விடுங்க. உன்னை தூக்க தூக்கவேற முடியாது. என்னது? இரு இரு, கோச்ச்கால என்னால முடிஞ்ச வரைக்கும் தூக்குறேன். நீ ஹெல்ப் பண்ண. அவ்வா ஹூரா. இييرமாய் தூக்குற மாதிரி இருக்கு. அம்மா. வயல் அடிச்சு ஒரு மரமே ஒடிஞ்ச மாதிரி சத்தம் வரல. ஒன்னல்ல மாமா, அத்தனை நெட்டி மிச்சாங்க. அவங்க அவங்க கை கால்ல முறிப்பாங்க. இவன் இடுப்பையே முறிக்கிறான்